நெற்குப்பையில் பேரூராட்சி மன்ற ஆலோசனைக் கூட்டம் சேர்மன் கே.பி.எஸ்.பழனியப்பன் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நெற்குப்பையில் பேரூராட்சி மன்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பேரூராட்சி சேர்மன் கே.பி.எஸ்.பழனியப்பன் தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் உமாமகேஸ்வரன் முன்னிலை வகித்தார். முன்னதாக மாதாந்திர வரவு செலவு கணக்குகள் மன்ற உறுப்பினர்கள் மத்தியில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தேமுதிக கட்சி நிறுவனருமான விஜயகாந்தின் இறப்புக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பரிந்துரையின் பேரில் 2023-2024 உள்ளூர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒதுக்கீடு செய்துள்ள நிதியில் மாணிக்க நாச்சி கோவில் மற்றும் நாலாம் சந்து ஆகிய இரண்டு இடங்களில் உயர் கோபுர மின் விளக்குகள் அமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் 1வது வார்டு பரியா மருதுப்பட்டியில் அமைந்துள்ள பொன்னகர் பகுதியில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிறுவர் பூங்கா அமைத்தல், 1 முதல் 12 வார்டுகளில் நத்தம் புறம்போக்கில் நீண்ட நாட்களாக குடியிருப்போருக்கு வருவாய்த்துறையின் மூலம் பட்டா வழங்கிட ஏற்பாடு செய்தல் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வர இருக்கின்ற ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களுடன் முதல்வர் முகாமிற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பேசப்பட்டது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளநிலை உதவியாளர் சேரலாதன், துணை சேர்மன் கண்ணன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நெற்குப்பையில் பேரூராட்சி மன்ற ஆலோசனைக் கூட்டம் சேர்மன் கே.பி.எஸ்.பழனியப்பன் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நெற்குப்பையில் பேரூராட்சி மன்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பேரூராட்சி சேர்மன் கே.பி.எஸ்.பழனியப்பன் தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் உமாமகேஸ்வரன் முன்னிலை வகித்தார். முன்னதாக மாதாந்திர வரவு செலவு கணக்குகள் மன்ற உறுப்பினர்கள் மத்தியில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தேமுதிக கட்சி நிறுவனருமான விஜயகாந்தின் இறப்புக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பரிந்துரையின் பேரில் 2023-2024 உள்ளூர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒதுக்கீடு செய்துள்ள நிதியில் மாணிக்க நாச்சி கோவில் மற்றும் நாலாம் சந்து ஆகிய இரண்டு இடங்களில் உயர் கோபுர மின் விளக்குகள் அமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் 1வது வார்டு பரியா மருதுப்பட்டியில் அமைந்துள்ள பொன்னகர் பகுதியில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிறுவர் பூங்கா அமைத்தல், 1 முதல் 12 வார்டுகளில் நத்தம் புறம்போக்கில் நீண்ட நாட்களாக குடியிருப்போருக்கு வருவாய்த்துறையின் மூலம் பட்டா வழங்கிட ஏற்பாடு செய்தல் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வர இருக்கின்ற ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களுடன் முதல்வர் முகாமிற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பேசப்பட்டது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளநிலை உதவியாளர் சேரலாதன், துணை சேர்மன் கண்ணன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.